Audio Jungle.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் ஸ்ரீ சைத்தன்யா சேலமில் படிக்கிறேன். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நீட் எக்ஸாமினேஷனில் செவன் டுவெண்ட்டிக்கு செவன் not five score பண்ணியிருக்கேன். I want to thank Sri Chaitanya management and staff. இவங்களை இல்லைன்னா இந்த அச்சீவ்மெண்ட் வந்து கண்டிப்பாக பாசிபிள் கிடையாது. ஸ்ரீ சைத்தன்யா மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ரிப்பீட்டடாக கிராண்ட் டெஸ்ட் வச்சாங்க. அந்த கிராண்ட் டெஸ்ட்டில் பண்ண தப்பெல்லாம் நாங்கள் வந்து மறுபடியும் ரிவைஸ் பண்ணி அதெல்லாம் பார்த்துக்கிட்டதே வந்து நீட் எக்ஸாமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. So I want to thank principal, A G M sir, dean sir and எல்லா ஃபேக்கல்ட்டிஸ்க்கும் thank you. NEET வந்து நீட் எக்ஸாம்ன்றது வந்து அவ்வளோ டஃப்பான எக்ஸாம் கிடையாது. என்சிஆர்டி படித்தாலே செவன் ஹண்ட்ரட் மேலே எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். நீட் எக்ஸாமில் வந்து காம்படிஷன்றது தான் இப்போ ஜாஸ்தியாக இருக்குது. அதை ப அதை தவிர பார்த்தா சிலபஸ் இல்லை கொஷின் பேப்பர் அப்படின்றது அவ்வளோ டஃப்பாக இப்போ வரதில்லை. ஸோ ஒரு அட்வைஸ் என்னென்னா வந்து என்சிஆர்டி லைன் டு லைன் படிங்க, ரிப்பீட்டடாக ரிவைஸ் பண்ணுங்கள், அதில் தரவாக இருங்க. ப்ளஸ் நிறைய கிராண்ட் டெஸ்ட், நிறைய கொஷின் பேப்பர் சால்வ் பண்ணால் செவன் ஹண்ட்ரட் செவன் டுவெண்ட்டி எடுக்கிறது ரொம்ப ஈஸி. எக்ஸாம் தேவை தான். ஸோ ஒரு எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படின்ற இருக்கவங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து ஒரு நல்ல சான்ஸாக இருக்குது. ஸோ நிறைய மார்க், நல்ல பேஷனோடு படிக்கிறவங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக கொடுத்துருக்கு. Thank you.
Audio Jungle.